ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் இருபத்தி ஐந்து. மாதர்களின் எந்த ஆசை நிறைவேறப் போகிறது? கிருஷ்ணரை போன்று சர்வகுண சம்பன்ன பதினாறு கலைகள் சம்பூர்ணமான குழந்தையோ கணவரோ வேண்டும் என்ற ஆசை. எந்த பயிற்சியை நாம் இப்போது மேற்கொண்டுள்ளோம்? எவ்வாறு சரீரத்தை விடுவது? இது போன்ற வார்த்தையை உங்களைத் தவிர வேறு யாரும் கூற முடியாது. நாங்கள் பகவானின் பாடசாலைக்கு போகிறோம் என்ற வார்த்தை. இப்போது எதை நீங்கள் புரிதலுடன் கூற முடியும்? ஒவ்வொரு மூர்த்தியின் செயல்பாடுகள் பற்றி. ஈஸ்வரன் இப்போது எதை ஆத்மாவிற்குள் நிரப்புகிறார்? சம்ஸ்காரத்தை. மனிதனின் மாயாஜாலத்திற்கும் ஈஸ்வரனின் மாயாஜாலத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதனின் மாயாஜாலம் அற்ப காலத்திற்கானது. ஈஸ்வரனுடையது மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குவது. சாட்சாத்கார மூலம் பார்க்கும் அந்த பொருளை இங்கே கொண்டு வர முடியும். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஆத்மாவிற்கு சுத்தமான பெருமிதம் உள்ளது. நானும் இந்த ஆஸ்தியை அடைந்து சொர்க்கத்திற்கு அதிபதி ஆகிக் கொண்டு இருக்கிறேன். நன்றி. ஓம் சாந்தி.